நீங்கள் கேட்கவிருப்பது Aarambam Mudivu Aarambam. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Dharini. கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவர சௌகரியமாயிருக்கும் என்ற நினைப்பில் கமலத்துக்கு தோட்டத்திலேயே ஒரு ஓரமாய் குடிசை போட்டுக் கொடுத்தது ரொம்ப தப்பாக போய்விட்டது. கமலம் நல்லவள்தான், திருட்டு புரட்டு கிடையாதுதான், வேலையில் கெட்டிக்காரிதான். என்றாலும் கைக்காரியத்தை போட்டது போட்டபடி விட்டுவிட்டு குடிசைக்கு ஓடிவிடுவது கஷ்டமாய்த்தான் இருக்கிறது. கேட்டால், குழந்தை அழுவுதுமா, பால் கொடுத்துட்டு ஓடியாரேன் என்பாள். சோறு கொதிச்சிட்டு இருக்குமா, இறக்கி வச்சுட்டு ஓடியாரேன் என்பாள். புவையல துண்டு எடுத்துட்டு ஓடியாரேன் என்பாள். ஏதாவது நொண்டி சாக்கு. ஓடியாரேன் ஓடியாரேன் என்று சொல்வதுதான் பெருசாயிருக்கும். போனால் அரை மணிக்கு குறைந்து திரும்பி நான் பார்த்ததில்லை. கொல்லைக்கட்டில் நின்று கொண்டு, டி கமலம் கமலம் என்று தொண்டை கிழிய நான் கத்தின பிறகு சாவகாசமாய் குடிசைக்கு வெளியில் தலையை நீட்டி, கூப்பிட்டீங்களாமா என்பாள். அப்புறம் இதோ ஓடியாரேன் என்பாள் வழக்கமான சாக்குப்போக்குகளுடன். இதாவது பரவாயில்லை. அவள் வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்து கூட்டம் கூட்டமாய் உட்கார்ந்து கொண்டு கொட்டமடிப்பதைத்தான் என்னால் தாங்கவே முடியாது போகிறது. நண்டும் சிண்டுமாய் கிழமும் கட்டையுமாய் வாரத்துக்கு ஒரு தரமாவது கேட்டில் நாலு வந்து நின்று குரல் கொடுப்பதும், பின்னால் ஷெட்டிலிருந்து காரை எடுக்க முடியாதபடி வழியில் உட்கார்ந்து கொள்வதும், புகையிலைச் சாற்றை கண்ட கண்ட இடங்களில் துப்புவதும், கூட வரும் வானர
Sample complete. Ready to continue?